2.5 மார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து 2.5 மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சில் இப்படி ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ இந்த 2.5க்கும் இங்கே இருக்கிற ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்குல்ல, அதுக்கு வந்து நேராக ஒரு லைன் போட்டுக்குங்க. இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு அடுத்தது இங்கே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2.5 மார்க் பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1.5 வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1.5, இது நமக்கு 1.5. இங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்க அளவு அப்படின்றது 2.5 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இதை எப்படி வளைவெடுக்கிறது அப்படின்னா இங்கே இருந்து லைட்டாக இறக்கி இந்த அரை இன்ச்சை போய் டச் பண்ணணும். டச் பண்ணி இதில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருங்க. ஜாயின் பண்ணி விட்டுட்டு இதில் இருந்து லைட்டாக ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மட்டும் இறக்கி இந்த வளைவு வந்து எடுத்துக்கங்க. இந்த மாதிரி வளைவு எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கச்சிதமாக அழகான வளைவு வந்து